எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. ஏன்னா வந்து மழை காற்றெல்லாம் வந்து அதிகமாக வருதுன்னு வந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நியூஸில். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை, சென்னை, இதே மாதிரி சைட்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வந்து குழந்தைங்கள வந்து ரொம்ப சேஃபாக பார்த்துங்க. யாருமே வந்து அலட்சியமாக இருக்காதீங்க. கிராமப்புறங்களையும் சரி டவுன்லேயும் சரி அலௌன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு போவாங்க. எல்லாரும் சேஃப்டியான இடத்துக்கு வந்துருங்க, இதே மாதிரி வீட்டில் இருக்காதீங்க அப்படின்ட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கூரை வீடு, ஓட்டு வீடு, அப்புறம் வந்து சீட்டு வீடு, இதே போல் வீட்டிலலாம் இருந்தால் சேஃப்டி கிடையாது. ஏன்னா வந்து நம்ம ஒன்றும் பண்ணாது அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு தயவு செய்து வீட்டில் இருந்துடாதீங்க. ஏன்னா காற்றும் வந்து அதிகமாக அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மழையும் வந்து தூறிக்கிட்டே இருக்குது, நிற்காத மழையாக இருக்குது. 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மேகமூட்டமாக ஒரே கருப்பாக தான் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ நைட்லேருந்து விடாத மழையாக தூறிக்கிட்டு இருக்குது. சிவகங்கை, கடலூர், புதுச்சேரி, சென்னை இதே போல் சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது. ஏன்னா வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து கஜா புயல் அப்போ அனுபவப்பட்டிருக்கிறோம். நாங்கள் வந்து கூரை வீட்டில் தான், குடிசை வீட்டில் இருந்தோம். அப்போ எல்லாம் வந்து நாங்கள் அலட்சியமாக இருந்ததுனால தான் வந்து அந்த டயத்தில் எங்களுக்கு நிறைய பாதிப்பை நாங்கள் சந்தித்தோம். தயவுசெய்து அதே போல் வந்து யாரும் அலட்சியமாக இருக்காமல் அதில் வந்து கிராமப்புறங்களில் வந்து அலுவலகம், ஸ்கூலு இதெல்லாம் வந்து இருக்கும். தயவுசெய்து வீட்டில் வந்து நம்ம அலட்சியமாக எதுவும் பண்ணாது அப்படி அலட்சியமாக இருக்காமல் அலுவலகத்துக்கு, ஸ்கூலுக்கு போய் சேஃபாக இருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக பிஸ்கட் வாங்கி வச்சுங்க. அப்புறம் வந்து டேப்லெட் எல்லாம் வந்து எடுத்து வச்சுங்க, பெட்ஷீட்டு எடுத்து வச்சுங்க, சொட்ரு இதே போலெல்லாம். ஏன்னா வந்து தண்ணி வந்து சுடு தண்ணி போட்டு எடுத்து வச்சுங்க. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் உள்ள வீட்டில எல்லாம் இருந்தீங்கன்னா தயவு செய்து அலட்சியமாக இருக்காமல் போய் அலுவலகத்தில், ஸ்கூலில் போய் இருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுங்கள்லாம் மாடி வீடெல்லாம் இருக்கும். அதே போல் வீடுகளாக இருந்தால் அந்த இடம் வந்து சேஃப்டியாக உங்களுக்கு இருந்ததுன்னா அதே போல் வீட்லேயும் போய் நீங்கள் இருங்க. அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருப்போம், எதுவும் வராது, எதுவும் பண்ணாது, மழை தானே தூறுது அப்படின்னு தயவு செய்து அலட்சியமாக இருக்காதீங்க. ஏன்னா இதோட அனுபவங்களை நாங்கள் பட்டிருக்கோம். கஜா புயல் வந்தப்போ அப்படி தான் எங்கள் வீட்டுக்காரவங்க சென்னையில் இருந்தாங்க. யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, வீட்டில் இருமா இருமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்ளு வந்து கை குழந்தையா இருந்தான். அந்த டயத்தில் நாங்கள் வந்து அலட்சியமாக இருந்திருந்தோம்னா இன்னைக்கு நாங்கள் யாரும் இருந்திருக்க முடியாது. எங்கள் ஊர்க்காரங்களாம் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கள் பெரிய மாமா வீட்டில் தான் நாங்கள் போய் இருந்தோம். ஏன்னா அவங்க வீடு மாடி வீடுங்கிறதுனால வந்து அங்கே சேஃப்டியோட இருந்தோம். விடிஞ்சு பார்த்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வீடே இல்லை. எங்கள் வீடு, எங்கள் சின்ன மாமா வீடு, மித்தபடி தெருவில் நிறைய வீடு எல்லாமே இடிஞ்சு தரமட்டமாயிட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்து கூரை வீடாக இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் வீட்டிலலாம் இருந்தால் நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது. யாரும் தயவு செய்து கொஞ்சம் கூட அலட்சியமாக இருக்காதீங்க. சேஃப் நம்மளுக்கு இந்த ஒரு 2 நாளைக்கு எங்கே சேஃப்டியான இடம் இருக்குதோ அங்கே போய் குழந்தைங்கள ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிட்டு இருங்க. யாரும் அலட்சியமாக இருக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து அந்த டயத்தில் கஜா புயல் டயத்தில் எல்லாருக்கும் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் இருந்துக்கிறது வாய்ப்பே இல்லை. இப்போ எல்லார்ட்டையும் மொபைல் இருக்குது, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மொபைலில் வந்து சார்ஜர் போட்டு வச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுங்க ஒரு பாக்ஸு, தீப்பெட்டி, இதெல்லாம் நம்ம கையில் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கு இப்போ கரண்ட்டு போயிடும். ஏன்னா இப்போ மன்னார்குடியிலே வந்து கரண்ட்டு போயிட்டு பாருங்கள், ஒரே கருப்பாக இருக்குது. அந்த ஏரியாவே ஒரே வந்து கருப்பாக இருக்குது. மழை தூறிக்கிட்டே இருக்குது. நைட்லேருந்து மழை விடவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாரி மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி இதெல்லாம் வச்சுருந்தோம்னா நம்ம வந்து செல்லில் சார்ஜ் இல்லாமல் இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் பக்கமாக உள்ள குழந்தைங்க வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து இதேமாரி மழை ஒத்துக்காம இருந்தால் ஃபிக்ஸ் எல்லாம் வரும். அதே மாதிரி குழந்தைங்களாம் தயவு செய்து வச்சுருந்தீங்கன்னா அடிக்கடி வந்து காய்ச்சல், இதேமாரி மழை டயத்தில் வந்து காய்ச்சல் வர குழந்தைங்களா இருக்கலாம், ஃபிக்ஸ் வர குழந்தைங்களா இருக்கலாம், ரொம்ப கை குழந்தைங்களா இருக்கலாம். அதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப தூரத்தில் போக முடியாத இடத்துல எல்லாம் வந்து தயவு செய்து இருக்காதீங்க. ரொம்ப லாங்கில் கிராமப்புறத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் வந்து அந்த டயத்தில் போக முடியாது. ஏன்னா மழை காற்று அடிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சினா பக்கத்தில் உள்ளவங்களை கூட கூப்பிட முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அதே போல் உள்ள நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் பக்கமாக உள்ள இடத்துக்கிட்ட போய் கொஞ்சம் சொந்தக்கார வீடு யாரும் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் சேஃபான இடத்துல போய் இருங்க. ஏன்னா வந்து எமர்ஜென்சிக்கு வந்து யாரையும் நம்ம கூப்பிட முடியாது அந்த டயத்தில். ஏன்னா இது குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சேஃபாக நம்ம வச்சுக்கிட்டா தான் நல்லது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ காற்றடிச்சு முடிஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா காற்று மரமெல்லாம் விழுந்து பாதையெல்லாம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம் மழை தானே தூறுதுன்னு அலட்சியமாக இருந்தோம்னு வச்சுங்களேன். அதேமாரி அலட்சியமாக இருக்கக்கூடாது. எங்கள் ஊரில் அதேமாரி அலட்சியமாக இருந்து தான் நாங்கள் கஜா புயல் வந்து நைட்டெல்லாம் அடித்து தும்சம் பண்ணிட்டு போயிட்டு பாதை ஃபுல்லாக வந்து வெறும் மரம். அப்போ வந்து பபுளுக்கெல்லாம் ரொம்ப காய்ச்சல் அடிக்குது. விடிஞ்ச பிறகு நாங்கள் வீடு இடிஞ்சதை கூட பார்க்கல, பிள்ளைய தான் தூக்கிக்கிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். அப்போல்லாம் போகவே முடியலை. இப்படி போனோம்னா அடுத்த இடத்துல மரம் வந்து கிடக்கும், அப்புறம் போனோம்னா அடுத்த இடத்துல மரம் வந்து கிடக்கும். இப்படியே தான் வந்து ஏன்னா அதை ரெடி பண்ணுறதுக்கே எப்படியும் 3-4 நாளாக ஆகும். கரண்ட்டும் வராது. அதே போல் சுச்சுவேஷன்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும். இதே மாதிரி குழந்தைங்கள வச்சுக்கிறது. அதே சொந்தக்கார வீடெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பக்கமாக போய் இருந்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். கடை வந்து வீட்டுக்கு பக்கம் தானே இருக்குது அப்படின்ட்டு குழந்தைங்களாம் வந்து கடைக்கு அனுப்பி விட்றாதீங்க. பெரியவங்க வயசானவங்களையும் வந்து அனுப்பி விட்றாதீங்க. எந்த நேரத்தில் என்ன நடக்குங்கிறதே தெரியாது. ஏன்னா தயவு செய்து யாரும் வந்து அலட்சியமாக இருக்காமல் ரொம்ப சேஃபான இடத்துல போய் இருங்க. குழந்தைங்கள ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்களாம் இருப்பீங்க, அம்மா அப்பாவை கூட நல்லா சேஃப்டியான இடத்துல இருங்க. பெண் குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிங்க. ஏன்னா இந்த டயத்தில் ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு யார் வீட்டுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு தயவு செய்து போகாதீங்க. அம்மா அப்பாவோட ரொம்ப சேஃப்டியாக பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாரும் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா லைட்டாக காற்று அடிக்குது. இங்கே பாருங்கள், மழை வந்து தூறிக்கிட்டே தான் இருக்குது. எல்லாத்தையுமே காட்டுப்பா. நைட்லேருந்து மழை ஆனால் மன்னார்குடியில் விடவே இல்லை. எங்கள் வாட்டாரில் பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் வரையும் ஒரே இருட்டாக தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, மழை வரல அப்படின்ட்டு. ஆனால் இங்கே மன்னாரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை தூறிக்கிட்டு தான் இருக்குது பாருங்க. ஒரு மாதிரியா கம்மெல்லாம் ஒரே இருட்டாக ஒரு நைட்டு 6 மணி போல் தெரியுது.
பனிமூட்டமாக இருக்குது.
இப்போ மழை நிற்கவே இல்லை. எல்லோருமே வந்து பார்த்து சேஃபான இடத்துல பத்திரமா இருங்க. எல்லோருக்கும் பாய்.